Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெஜ் பக்கோடா. இந்த பக்கோடாவில் தான் எவ்வளோ variety, paneer pakoda, mushroom pakoda, onion pakoda, chicken pakoda, mutton pakoda, அப்பப்பா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குல்ல. அதே மாதிரி நாமளும் இன்றைக்கி ஒரு யூனிக்கான மெத்தடில் தான் பண்ண போகிறோம். ஆமாங்க, வெங்காயம் பூண்டே இல்லாமல் ஒரு சூப்பரான வெஜ் பக்கோடா தான் செய்ய போகிறோம். சில பேர் விரத நாட்களில் பூண்டு வெங்காயம் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த பக்கோடா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான ஒரு யூனிக்கான பக்கோடாவை எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கோடாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாம் ஒரே சேஃபாக இருக்குன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிட்டீங்கன்னா பக்கோடா கொஞ்சம் நல்லா வரும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதே அளவு 1/4 கிலோ முட்டைகோசையும் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாதி குடமிளகாவையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும் பொடியாக. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு 5 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ். இது எல்லாத்தையும் நான் ஒரு பவுலுக்கு நான் மாற்றிடுறேன். இப்போ இந்த முட்டைகோசும் காலிஃப்ளவரு இதோடு சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான குடமிளகா சேரும் போது அந்த பக்கோடா ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்தலாமா? ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1.5 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மசாலா எல்லாமே இந்த காய் எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணும். நல்லா அழுத்தியே பிசைஞ்சுக்கோங்க. அந்த காயெல்லாம் உடஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க ஃபுல்லாக. அந்த உப்பு எல்லாமே காயில் வந்து சேரணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு நம்ம. இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கடலை மாவு நம்ம சேர்க்க போகிறோம். மொத்தம் 2 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நாம் 1 கப்பு கடலை மாவை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். அதுக்கப்புறம்தான் அடுத்த கப்பு கடலை மாவை சேர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய காய்கறி எல்லாமே நம்ம கழுவி நம்ம சேர்த்துருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஈரப்பதத்தை அந்த மாவில் எடுக்கிறதுக்காக அந்த 1 கப்போ நல்லா பிசைஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம அடுத்து இருக்கிற 1 கப்பு கடலை மாவையும் அரை கப்பு அரிசி மாவையும் ஒன்று சொன்னாப்பில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பக்கோடாக்கு முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த மாவு பிசைறது தாங்க. நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி நம்ம சேர்க்கணும். அந்த தண்ணி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்க்கணுங்க. பாருங்கள், என்னுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக நான் தொளிச்சு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான் தண்ணியே. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஊற்றக்கூடாது. நல்லா அழுத்தி நீங்கள் பிசையணும், காயில் உடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அழுத்தி பிசையணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் மட்டும்தான் நம்முடைய பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. இப்போ நீங்கள் எண்ணெயில் போடும்போது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் எடுத்து அப்படி அப்படியே முழுசு முழுசாக நீங்கள் போட்டுடணும். அதுக்கு சேஃப்னா முக்கியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், நான் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய். கடலெண்ணெயில் பக்கோடாவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா பபுள்ஸ் நிறைய வருதா, இது எல்லாமே ஒரு 50% குறையும். அந்த டைமில் தான் நம்ம திருப்பி போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பக்கோடாவை திருப்பி போடாதீங்க. இப்போ பார்க்கும் போதே தெரியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த டைமில் நான் எல்லாத்தையும் திருப்பி போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கேப் போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் திருப்பி போட்டு அப்புறமா உங்களுக்கு 2-3 தடவை இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பொன்னிறமாக உங்களுக்கு பக்கோடா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நல்ல கிறிஸ்பியாக ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வித்தியாசமாக நம்ம இதில் காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், கொடமிளகா சேர்த்துருக்கனால அந்த கொடமிளகா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் பக்கோடாவுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்களேன். பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மெத்தட். நான் எங்கள் வீட்டில் அடிக்கடி இது செய்வேன். இது செஞ்சால் எனக்கு சாதம் மீந்தே போகாதுங்க. மறுநாள் கூட என்ன பண்ணுவாங்க, தயிரை ஊற்றி இந்த பக்கோடா வச்சு சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபி எங்கள் வீட்டில். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.